அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஆண்டுதோறுமே மகா சிவராத்திரி ரொம்ப விமர்சையாக கொண்டாடுவாங்க. அந்த நாளில் சிவன் கோவில்களில் அலங்கரிக்கப்பட்டு ஆயிரக்கணக்கான பக்தர்கள் திரளாக வந்து சிவபெருமானை வழிபடுவாங்க. இந்த நாளில் தான் சிவன் பார்வதிக்கு திருமணம் நடந்ததாகவும் சொல்லப்படுது. எனவே தான் இந்த நாளில் அவர்கள் இருவரும் ஒன்றாக வழிபடப்படுறாங்க, வணங்கப்படுறாங்க அப்படின்னு கூட சொல்லலாம். குறிப்பிட்டு இந்த ஆண்டு மார்ச் எட்டாம் தேதி மகா சிவராத்திரி கொண்டாடப்படுது. இந்த முறை சர்வார்த்தி சித்தி யோகம், சித்த யோகம், சிவயோகம் உருவாகி முந்நூறு ஆண்டுகளுக்கு பிறகு மகா சிவராத்திரி தினத்தில் சிறப்பான அரிய நிகழ்வு நடைபெறுகிறது அப்படின்னு சொல்லலாம். இதனால் சில ராசிக்காரர்கள் மிகவும் விசேஷமாக கருதப்படுறாங்க என்பதுதான் இப்போ ரொம்பவே பிரபலமாக பேசப்பட்டு வருது. ஏன் அப்படின்னா அவர்களுக்கு சிவபெருமானுடைய அருள் பரிபூர்ணமாக கிடைக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்படி அந்த ராசிக்காரர்கள் யார், இந்த ராசிக்காரர்களுக்கு என்னெல்லாம் பலன்கள் கிடைக்கும் அப்படிங்கிறத நாம் இந்த வீடியோவில் தெரிஞ்சுக்க போகிறோம். உங்களுக்கு சிவபெருமான் பிடிக்கும் அப்படின்னா வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிவிட்டு கீழே கமெண்ட் பாக்ஸில் ஓம் நமச்சிவாய என்ற மந்திரத்தை பதிவிட்டுட்டு நீங்கள் என்ன ராசிக்காரங்க என்பதை பதிவிடுங்க. இந்த சிவராத்திரி நம்ம எல்லோருக்குமே மிக பெரும் மாற்றத்தை கொடுக்க வேண்டும் என்று வேண்டிக் கொண்டு வீடியோவை தொடர்ந்து பார்க்கலாம். வீடியோவில் நிறைய பயனுள்ள தகவல்கள் சொல்லப்பட்டிருக்கு, ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். நீங்கள் இன்னும் urchagam tv சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானை மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
வணக்கம். ஸ்ரீ வாராகி அம்மன் ஜோதிட நிலையத்தில் நம்மளுடைய எல்லா பிரச்சனைகளுக்கும் தீர்வு சொல்லப்படுதுங்க. அதாவது உங்களுக்கு பணம் சம்பாத்தியத்தில் பிரச்சனை, இவை எல்லாம் தீர்ப்பதற்கு ஒரு வழி கிடைச்சிருக்கு. அதாவது பவன் நம்பூதிரி என்ற ஜோதிடர் முழுமையாக நமக்கு அனைத்து பலன்களையும் சொல்கிறாரு. அவர் சொல்லக்கூடிய பலன்கள் கண்டிப்பாக நமக்கு வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளை தீர்க்கும் விதமாக இருக்குது. கணவன் மனைவி பிரச்சனை, காதல் பிரச்சனை, மாமியார் மருமகள் பிரச்சனை, விவாகரத்து பிரச்சனை, முக்கியமாக கடன் பிரச்சனை, ஜன விஷயம், மாயமந்திரம், இது போன்ற எல்லா பிரச்சனைகளுக்கும் அவரால் தீர்வு சொல்லப்படுகிறது. அனுபவசாலிகளாக நிறைய பேர் இந்த பிரச்சனைகளுக்கு தீர்வு சொல்லப்பட்டிருக்குன்னு சொல்கிறாங்க. அதே போல் உங்களுடைய பிரச்சனைகளும் தீரணும் அப்படின்னா ஸ்க்ரீனில் தெரிகிற இந்த நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள்.
இந்த ஆண்டு வரக்கூடிய மகா சிவராத்திரி அப்படிங்கிறது ரொம்பவே ஒரு ஸ்பெஷல் அப்படின்னு தான் சொல்லணும். ஏன் அப்படின்னா இந்த ஆண்டு பல நூறு வருடங்களுக்கு பிறகு வரக்கூடிய ஒரு முக்கியமான நாளாக சொல்கிறாங்க. இந்த நாளில் விரதம் இருந்து வழிபாடு செய்தோம் அப்படின்னா நிச்சயமாக நமக்கு நல்லது அப்படின்னு சொல்லப்படுது. குறிப்பிட்டு விரதம் இருக்கிறதா ஆரோக்கியமான அனுபவமாக மாற்ற நாம் சில நல்ல விஷயங்களை தெரிந்து கொண்டு விரதம் இருக்கிறது மிகவும் சிறப்பானது.
பொதுவாகவே சிவபெருமானுடைய வழிபாட்டில் இந்த சிவராத்திரி அப்படிங்கிறது ரொம்ப முக்கியத்துவம் பெறுகிறது அப்படின்னு சொல்லலாம். ஏன் மாதம் மாதம் சிவராத்திரி வந்துட்டு தான் இருக்குது. ஆனால் இந்த சிவராத்திரி மட்டும் ஏன் அப்படின்னா மாசி மாதத்தில் வரக்கூடிய சிவராத்திரி ரொம்ப சிறப்பானது. நிறைய விஷயங்கள் இந்த நேரத்தில் நடந்ததுன்னு சொல்லுவாங்க. மகிமை நிறைந்த இந்த மகா சிவராத்திரி இந்த நாளில் விடிய விடிய கண் விழித்து நான்கு கால அபிஷேகங்களையும் தரிசனம் செய்து சிவனை வணங்கினோம் அப்படின்னா குபேரனாகக்கூடிய யோகம் கூட தேடி வருமா. சிவனை வணங்க ஆடம்பரம் அவசியம் கிடையாது. மனதில் தூய்மையோடும் பக்தியோடும் சிவனை நினைத்தாலே நமக்கு கேட்ட வரம் கிடைக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. மகா சிவராத்திரி மகிமை நிறைந்தது. கருட புராணம், அக்னி புராணம், கந்த புராணம், பத்ம புராணம், அருணாச்சல புராணம், சிவராத்திரி புராணம் உள்ளிட்ட பல நூல்கள் சிவராத்திரியினுடைய மகிமைகளை தான் எடுத்து சொல்லுதுங்க. மகா சிவராத்திரி நாளில் சிவனுடைய ஆலயம் சென்றோர் ஓராண்டு முழுக்க சிவபூஜை செய்த புண்ணியத்தை பெறுகிறாங்க என்பதுதான் சொல்லப்படுது. அந்த வகையில் இந்த சிவராத்திரி ரொம்ப ரொம்ப சிறப்பானது. சரி, எந்தெந்த ராசிக்காரர்களுக்கு எப்படிப்பட்ட பலன் அப்படின்னு பார்க்கும்போது கும்பம் ராசிக்காரர்களுக்கு இந்த மகா சிவராத்திரி அப்படின்னு பார்க்கும்போது ரொம்ப சிறப்பாக இருக்குது. இந்த ராசிக்காரர்களுடைய ஆசைகள் அனைத்தும் நிறைவேறும். இந்த நாளில் கும்பராசிக்காரர்கள் சிவனுக்கு அபிஷேகம் செய்தல், அவர்களுடைய வேலையில் பதவி உயர்வு அல்லது புதிய வேலை வாய்ப்புகள் கிடைக்கும் அப்படின்னு கும்பம் ராசிக்காரர்களுக்கு சொல்லப்படுது. அது மட்டும் இல்லாமல் குடும்ப உறுப்பினர்களுடனான உறவு வலுப்படும் என்று கூட சொல்கிறாங்க. நீங்கள் கும்பம் ராசிக்காரர்கள் என்றால் மறக்காம கும்பம் என்று பதிவிடுங்க. இதே போல அடுத்ததா துலாம் ராசி. துலாம் ராசிக்காரர்களுக்கு மகா சிவராத்திரி மிகவும் சிறப்பு வாய்ந்ததா சொல்லப்படுது. இந்த மகா சிவராத்திரியில துலாம் ராசிக்காரர்கள் ஏராளமான நிதி பலன்களை பெறுவாங்களாம். அதே போல அது மட்டும் இல்லாம அவர்கள் செய்யக்கூடிய எந்த வேலையிலும் வெற்றியை காண்பாங்க என்றும், மேலும் இவர்களுடைய மரியாதை மற்றும் அபிமானம் கூடக்கூடிய வாய்ப்பு இருக்கு அப்படின்னும் துலாம் ராசிக்காரர்களுக்கு சொல்லப்படுது. குறிப்பிட்டு சிவபெருமானுக்கு சில ராசிக்காரர்களை பிடிக்குமா? ஏன் அப்படின்னா சிவபெருமானுடைய அம்சத்தில் இவர்கள் பிறந்தவர்கள் என்று சில ராசிக்காரர்களை குறிப்பிடுறாங்க. அந்த வகையில் நார்மலாகவே அவர்களுக்கு சிவபெருமான் மேலே ரொம்பவே ஒரு ஒரு வழிபாட்டு மிக்க ஒரு பக்தி மிக்க ஒரு பக்தனாக இருப்பாங்களாம். அப்படி இருக்கக்கூடியவங்க சிவபெருமான் மேலே ரொம்பவே ஈடுபாடோடு இருப்பாங்களாம். குறிப்பிட்டு இந்த துலாம் ராசிக்காரர்களுக்கு நல்ல ஒரு சிவராத்திரியாக இந்த மகா சிவராத்திரி மட்டும் இல்லாமல் அடுத்தது வெற்றியை காணக்கூடிய ராசி என்று கூட சொல்லலாம். அடுத்ததாக சிம்மம் ராசி. இந்த ஆண்டு மகா சிவராத்திரியில சிம்ம ராசிக்காரர்களுக்கு நற்செய்திகள் நிறைய காத்திருக்கிறது அப்படின்னு தான் சொல்லணும். அவர்களுக்கு நல்ல நாட்கள் தொடங்குமா, தொழில் வளர்ச்சியில முன்னேற்றம் ஏற்படும். குறிப்பா நிதி ஆதாயங்கள் மற்றும் சமூகத்துறையில அவர்களுக்கு மரியாதை அதிகரிக்கும் அப்படின்னு சொல்றாங்க. இவ்வளவு நாள் இருந்ததை காட்டிலும் இந்த மகா சிவராத்திரிக்கு பிறகு இவர்களுக்கு மாற்றங்கள் ஏற்பட போகிறது என்றே சொல்றாங்க.
இதே போல அடுத்ததாக மிதுனம். மிதுன ராசிக்காரர்களுக்கு மகா சிவராத்திரி மிகவும் சிறப்பானது. இந்த நேரத்தில் உங்களுடைய மகிழ்ச்சி பன்மடங்கு அதிகரிக்கும். திருமண வாழ்க்கை நிறைய மகிழ்ச்சியோடு நீங்கள் இருப்பீங்க. இதனுடன் திருமண வயது எட்டியவர்கள் விரும்பிய வாழ்க்கை துணையை பெறுவாங்க என்றும் மிதுன ராசிக்காரர்களுக்கு சொல்லப்படுது. நீங்கள் ஒரு ஒரு திருமண பந்தத்தில் போகிறீங்க அப்படின்னா விரும்பிய வாழ்க்கை நமக்கு கிடைக்குமா, இதை நம்ம பெற்றோர் பெற்றோர்கள்கிட்ட தெரிவிக்கலாமா அப்படிங்கிற ரொம்பவே பயத்தில் இருந்திருப்பீங்க. ஆனால் இந்த காலகட்டம் உங்களுக்கு நல்ல ஒரு செய்தியாகத்தான் சொல்கிறாங்க. இதே போல் அடுத்ததாக ரிஷபம் ராசி. ரிஷப ராசிக்காரர்களுக்கு இந்த மகா சிவராத்திரி மங்களகரமானது அப்படின்னு சொல்லலாம். மகா சிவராத்திரி அன்று முதல் இந்த ராசிக்காரர்களுடைய வாழ்க்கையில மகிழ்ச்சி ரொம்ப ரொம்ப சிறப்பாக இருக்க போகுது. மேலும் அவர்களுடைய வாழ்க்கையின் போக்கை மாற்றக்கூடிய சில நல்ல செய்திகள் கிடைக்க வாய்ப்பு இருக்கு. அதனுடன் முன்னேற்றத்திற்கான புதிய வழிகளும் அவர்களுக்கு திறக்கப்படும். பதவி உயர்வுக்கான வாய்ப்புகள் கிடைக்கும் அப்படின்னு சொல்றாங்க. என்னதான் நாம வேலையில இருந்தாலும் அந்த பதவி உயர்வு அப்படின்னு சொல்லக்கூடிய வார்த்தையே அவர்களுக்கு ஒரு மிக பெரும் உற்சாகத்தை கொடுக்கும் அப்படின்னு சொல்லலாம். அந்த வகையில இந்த ரிஷபம் ராசிக்காரர்களுக்கு பதவி உயர்வு கிடைக்கக்கூடிய காலகட்டமாக அமைய போகுது. இதே போல அடுத்ததாக மேஷம் ராசி. மேஷம் ராசிக்காரர்களுக்கு இந்த ஆண்டு மகா சிவராத்திரி மிகவும் சிறப்பானதாக இருக்கும். நீங்கள் யாரையாவது விரும்புனீங்க அப்படின்னா அந்த விருப்பத்தை வெளிப்படுத்த இந்த காலகட்டம் நல்லது அப்படின்னு சொல்கிறாங்க. மேலும் இந்த நாளில் வீடுகளில் உங்கள் வீடுகளில் சுப நிகழ்ச்சிகள் நடக்கிறதுக்கான வாய்ப்பு அதிகமாக இருக்குமா. நீங்கள் எந்த ஒரு செயலை எடுத்தாலும் அதில் உங்களுக்கு வெற்றி அதிகம் அப்படின்னு சொல்கிறாங்க. அதனால் மேஷம் ராசிக்காரர்கள் நீங்கள் அப்படின்னா மறக்காமல் கீழே கமெண்ட் பாக்ஸில் மேஷம் ராசி என்று பதிவிடுங்க. மாதம் மாதம் தோறும் சிவராத்திரி உண்டு என்றாலும் மாசி மாதத்தில் வருவதே மகா சிவராத்திரின்னு சொல்கிறோம். வெள்ளிக்கிழமை சுக்கிரவார பிரதோஷத்தோடு இணைந்து வரக்கூடிய மகா சிவராத்திரி ரொம்ப ரொம்ப சிறப்பானதுங்க. சிவராத்திரி என்பது பல கல்ப கோடி இரவுகள் சேர்ந்து வரக்கூடிய ராத்திரி. பல இரவுகளும் செய்யக்கூடிய பூஜையின் பலனை இந்த ஒரே சிவராத்திரி பூஜையில் நம்மளால் பெற முடியும். இது மட்டும் இல்லாமல் பல சதுர் யுகங்கள் முடிந்து பல கல்பங்கள் முடிந்து இதில் வரக்கூடிய இரவுகள் அனைத்திலும் அன்னை பராசக்தி ஈசனை பூஜை செய்கிறாள் என்றும் தொடர்ந்து பனிரெண்டு சிவராத்திரி இரவுகளில் அண்ணாமலை கிரிவலம் சென்றால் நம்மளுடைய கர்ம வினைகள் அனைத்தும் கரைந்து காணாமல் போய்விடும் என்றும் சிவனடியார்கள் சொல்றாங்க. மகா சிவராத்திரி அன்னைக்கு கண் விழித்து சிவனை வணங்கினோம் அப்படின்னா நாம செய்த அத்தனை பாவங்களும் நம்மை விட்டு கரைந்து போகும், காணாமல் போகும். அடுத்த மூன்று ஆண்டுகளில் நாம எதிர்பார்க்கக்கூடிய அளவிற்கு மகத்தான செல்வ வளம் நம்மை வந்து சேரும் என்பது நம்மில் பலருக்கும் தெரியாத சித்த ரகசியம். ஈசனுடைய ஐந்து முகத்தை நினைவூட்டக்கூடிய விதமா பஞ்சபூதங்களுடைய தத்துவங்களை விளக்கும் விதமா ஐந்து வித சிவராத்திரிகள் வகைப்படுத்தப்படுது.
ஒரு வருடத்திற்கு பன்னிரெண்டு மாதங்கள், ஒரு மாதத்திற்கு இரண்டு சிவராத்திரிகள், ஆக ஆண்டிற்கு இருபத்தி நான்கு சிவராத்திரிகள். அவை வளர்பிறை சதுர்த்தசி, தேய்பிறை சதுர்த்தசி அல்லது இது நித்திய சிவராத்திரி அப்படின்னு சொல்கிறாங்க. தை மாதத்தில் வரக்கூடிய சிவராத்திரி தேய்பிறை சிவராத்திரி, பச்சை சிவராத்திரி அப்படின்னு சொல்கிறாங்க. இப்படி சிவராத்திரியில் நிறைய விஷயங்கள் இருக்குதுங்க. குறிப்பிட்டு இந்த சிவராத்திரி பூஜையால் பெண்களுக்கு இழ இழைத்த துரோகம், பெண்களுக்கு செய்த சாபம், பெண்களுக்கு இழைத்த கொடுமைகள் எல்லாம் கூட நீங்கி போகுமா. அதே போல் ஒரு பெண் தன்னுடைய கணவனுக்கு துரோகம் செய்திருந்தா தவறை உணர்ந்து திருந்தி இந்த சிவராத்திரி பூஜையை செய்து வந்தா அப்படின்னா கண்டிப்பாக சிவ மகா புராணம் இது ம மறைந்து போகும் என்றே சொல்லப்படுது. சிவராத்திரி விரதமானது யமபயத்தை நீக்கும். சிவனடியார்களை யம தூதர்கள் நெருங்க அஞ்சுவார்கள் என்று புராணங்கள் வழியாக சொல்லப்படுது. சிவராத்திரியின் நான்காம் காலத்துல மிருத்யுஞ்சய மந்திரத்தை படிக்கிறதால நோய்கள் அனைத்தும் விலகும். சிவராத்திரி அன்று தான தர்மங்கள் செய்வதால கோடி புண்ணியம் கிடைக்கும். சிவலிங்கம், ருத்ராட்சம், ரத்தினங்கள், நிவேதிய பொருட்கள், அன்னம் போன்றவற்றை தானம் செய்வது மிக மிக நல்லது. என்ன நண்பர்களே, இன்னைக்கு வீடியோவில் நாம் இந்த சிவராத்திரியை பற்றிய நிறைய தகவல்களை தெரிஞ்சுக்கிட்டோம். வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் இன்னும் urchagam tv சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானை மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. நன்றி வியூவர்ஸ்.